தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அரசியல் களம் வந்து அதிமுக வந்து சின்ன சின்ன கட்சிகளாக இருக்கக்கூடிய தமாக, தேமுதிக, பாமக இந்த கட்சிகளெல்லாம் ஒருங்கிணைக்கிற முயற்சியில அல்லது அவங்ககிட்ட இப்ப இந்த பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய விஷயங்கள் இப்போ சூடு பிடிச்சிருக்கு.
பாமக கிட்ட போய் பேச போறாங்கன்னா யார்கிட்ட பேச போறாங்க அப்படிங்கிற கேள்விதான் மிகப்பெரிய கேள்வியா இருக்கு.
அன்புமணி ராமதாஸ், ஏன்னா அவர் தானே ஆதரவு கொடுத்துட்டு. அன்புமணி அதிமுக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிச்சாருன்னா பெரும்பாலான பாமக தொண்டர்கள் அதிமுக கூட்டணி ஆதரிப்பாங்களா அல்லது மருத்துவர் ஐயா ராமதாஸ் ஐயா பக்கத்துல நின்று திமுக கூட்டணி ஆதரிப்பாங்களா?
இந்த ரெண்டு ஸ்பிளிட் அதுதான் சொல்றேன். இப்ப அதுதான் பெரிய அதிமுகவும் வந்துட்டு பாமக ஒன்று சேர்க்க பார்க்கும். ஏன்னா பாமக வந்துட்டு ஒன்று சேர்ந்து அதிமுக கூட்டணிக்கு வந்தா மட்டும்தான் அதிமுகவுக்கு பலன். ஏன்னா தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் தேமுதிக வந்துட்டு நான் பாக்குறது எப்படின்னாக்கா, நான் ஆர்ஷா கூட இருக்கலாம், அது சொல்றது கழுத தெரிஞ்சு கட்டரம்பாச்சுன்னு ஒரு கதை சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி வந்து அந்த கட்சி எந்த உயரத்துல இருந்துச்சோ, நடிகர்கள் கட்சி வந்துட்டு ஒரு கொள்கையற்ற கட்சியா எந்தவித கொள்கை பிடிமானமும் இல்லாம இருந்தா என்ன மாதிரி ஆகுங்கிறதுக்கு ஒரு பெரிய உதாரணம் வந்துட்டு விஜயகாந்த் கட்சி.
இப்ப திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் அதிமுகவுக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு.
ஆமா, ஈஸிலே கன்சாலிடேட்.
அதனால் இந்த 2026 அதிமுக ஜெயிப்பதற்கான எல்லா விதமான சாத்தியக்கூறுகளும் இருக்கு. ஸோ edappadi palanisamy தான் சிஎம் அப்படியா?
இல்ல, விஜய் வந்துட்டு தனக்கு தெரியாமலே வந்துட்டு அதிமுகவுக்கு வந்துட்டு ஒரு பெரிய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. விஜய் என்ன நினைக்கிறாருனாக்கா, அதிமுக is no more அப்படின்னு. நோ மோர் நினைக்காட்டியும் கூட அப்படி ஒரு பிம்பத்தை நம்ம கட்டமைச்சோம்னாக்கா நமக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி, மக்கள் வந்து பெருவாரியா ஓட்டு போட்டுருவாங்க நமக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அவருக்கு விதைக்கப்பட்டிருக்கு.
அப்ப இதனால திமுக ஓட்டுகள் தான் பிரியுமா?
விஜய் வந்துட்டு அதிமுக சீண்டவே மாட்டுறாருப்பா, அவ்வளவுதான்பா, விஜய் சொல்லிட்டாரு அதிமுக கிடையாதுப்பா அப்படின்னு மக்கள் எடுத்துப்பாங்களா? அப்படி எடுத்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இந்த 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலை எப்படி தீர்மானிக்கும்? அதிமுக பக்கம் பேலன்ஸ் பண்ணுமா, திமுக பக்கம் பேலன்ஸ் பண்ணுமா, அல்லது விஜய் தன்னுடைய தவெக ஜெயிப்பதற்கான விஷயங்களுக்கு முன்னிறுத்துமா?
இல்ல இல்ல, நான் எப்படி இதை நான் கட்டாயம் சொல்லியிருப்பேன், தவெக வராமல் போயிருந்தால் பெண்களுடைய செல்வாக்கும் வாக்கும் வந்துட்டு பெருவாரியா யாருக்கு போயிருக்கும்னாக்கா திமுகவுக்கு தான் போயிருக்கும். ஏன்னு சொல்லுங்க.
மாசம் 1000 ரூபாய் இலவச பஸ்ஸு.
மாசம் 1000 ரூபாய் மட்டும் கிடையாது.
என்னதான் திமுக எதிர்ப்பு அலைகள் இருந்தாலும் விஜயோட செயல்பாடுகள் அரசியல் களத்தோட அதிரடி நடவடிக்கையின் மூலமா விஜய் எடப்பாடி பழனிசாமியை ஜெயிக்க வச்சுடுவாரு, எடப்பாடி பழனிசாமியை தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆக்கி விட்டுருவாரு அப்படின்னு தான் இதோட கன்க்ளூஷனா புரிஞ்சுக்கணும்.
இதுல என்னுடைய கன்க்ளூஷன்
வணக்கம் தமிழரசன்.
வணக்கம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அரசியல் களம் வந்து அதிமுக வந்து சின்ன சின்ன கட்சிகளாக இருக்கக்கூடிய தமாக, தேமுதிக, பாமக இந்த கட்சிகளெல்லாம் ஒருங்கிணைக்கிற முயற்சியில் அல்லது அவங்ககிட்ட இப்ப இந்த பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய விஷயங்கள் இப்போ சூடு பிடிச்சிருக்கு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
சின்ன சின்ன கட்சின்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க, அதுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது. அவங்க கோச்சிக்கு போகிறாங்க, பார்த்துக்கங்க. ஃபேக்சுவலாக சொல்கிறீங்க நீங்கள். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிரதான கட்சிகள்னாக்கா திமுக, அதிமுக. திமுக ஆல்ரெடி கூட்டணியை பலமாக வச்சுருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 8 வருஷமாக, 8 வருஷம் தாண்டிடுச்சுன்னு நினைக்கிறேன், 10 9 வருஷமாக இன்டாக்டான ஒரு கூட்டணியை வச்சுருக்கிறாங்க. அந்த வகையில் அதிமுகவுக்கு ஒரு கட்டாயம் இருக்குது. திமுகவுக்கு எதிராக ஒரு பலமான கூட்டணியை அமைக்க வேண்டியதுன்னு பொறுப்பும் கட்டாயமும் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா கடந்த முறை வந்துட்டு தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் வந்துட்டு என்னதான் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து அதிமுக பெருசாக கவனம் செலுத்தலை அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் கூட ஒரு பர்செப்ஷன் வாரில் வந்துட்டு திமுக பெரிய எட்ஜ் எடுத்தாங்க. எதிரில் அதிமுக கிட்ட கூட்டணியே கிடையாது, ஆட்டோமேட்டிக்காக திமுக தான் ஜெயிக்க போகுது அப்படின்னு ஒரு பர்செப்ஷனுக்குள்ள மக்கள் நகர்ந்து பிஜேபி எதிர்ப்பு அதெல்லாம் கூடுதலாக சேர்ந்து அந்த ஃபேக்டர். ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல் இல்லையா, மோடியார் ராகுலான்னு வருகிறப்போ மோடி பக்கம் நிற்கக்கூடாது, ராகுல் பக்கம் தான் நிற்கணுங்கிறது தமிழ்நாடு மக்களுடைய மைண்ட் செட்டு. அப்போ இந்த கூட்டணிங்கிறது வந்துட்டு வாக்குகளை அறுவடை செய்கிறது அப்படிங்கிறத தாண்டி ஒரு பர்செப்ஷன் வார உருவாக்கத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக தேவைப்படுது. அப்போ திமுக பக்கம் எத்தனை கட்சி நீங்களே வரிசை விட்டு எண்ணலாம்.
திமுக பொறுத்த வரைக்கும் பிரதான கட்சியான தேசிய கட்சியான காங்கிரஸ், 2 கம்யூனிஸ்ட் கட்சிகள், முக்கியமான விடுதலை சிறுத்தைகள். வேல்முருகனுடைய தமிழக வாழ்வுரிமை இருக்கா இல்லையானே தெரியல.
ஓகே, தமிழக
கருணாசனுடைய கட்சி இருக்குதா இல்லையான்னு தெரியல.
ஓகே, நீங்கள் அந்த கட்சி கூட்டணியில் இருக்குதா இல்லையான்னு கேட்குறீங்களா, இல்லை இருக்குதா இல்லையான்னு கேட்குறீங்களா?
சில 2 முஸ்லீம் கட்சிகள்லாம் இருக்கு. ஆமாம்மா, கூட்டணியில் எங்க 2 முஸ்லீம் கட்சிகள்லாம் இருக்கு.
ஓகே ஓகே ஓகே, இப்படியாக கூட்டணி வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. எந்த அடிப்படையில் நீங்கள் வந்துட்டு கமலஹாசன் அவர்களை மறந்தீங்கன்னு தெரியல, குறைவாக மதிப்பிட்டிருக்கீங்க.
மக்கள் நீதி மையம்
மக்கள் நீதி மையமும் அங்கே தான் இருக்கிறாங்க. அப்போ இவ்வளோ பெரிய கூட்டணியை வந்துட்டு வச்சிருக்கிறாங்க ஒரு பக்கம். அப்போ இந்த பக்கம் அதிமுக வந்துட்டு அதுக்கு ஈக்குவலாக ஒரு கூட்டணி கட்டமைக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அப்போ அதிமுக மட்டும்தான் இருந்தாங்க. இப்போ அதிமுக கூட பிஜேபி கூட்டணி வச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பிஜேபி கூட கூட்டணி வச்சு சில மாதங்கள் வந்து பயணப்பட்டிருக்கிறாங்க. அப்போ இவங்க 2 பேர் மட்டும் போதுமான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா அந்த பக்கம் நீங்கள் வரிசையாக ஆட்கள் நிற்கிறாங்க. அப்போ இங்கே 2 கட்சிகள் மட்டும்தான் இருக்குது அப்படின்னும் பொழுது அப்போ கூடுதலாக மற்றவர்களை இணைக்க வேண்டிய பொறுப்பும் அவசியமும் இவங்களுக்கு இருக்கிறதா நான் பார்க்குறேன். அப்போ அந்த வகையில் இந்த 2 கட்சியை தாண்டி யார் வெளியில் இருக்கா அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக தேமுதிக, பாமக, இன்னொரு பக்கம் தமாக. தமாகவுக்கு வந்து பெரிய செல்வாக்கு கிடையாது. நீங்கள் இந்த 3 கட்சியும் குட்டி கட்சிங்க நீங்கள், அது தமாகவும் தமாக குட்டி குட்டி கட்சி அப்படின்னு வச்சுக்கலாம். ஆக்சுவலாக பண்ணியாக சொல்கிறேன் நான். ஆக இந்த 3 கட்சிக்கிட்டையும் பேச்சுவார்த்தை விறுவிறுப்படைஞ்சிருக்கதா நம்ம செய்திகளில் பார்க்குறோம். அதிமுக சைட்லேருந்து பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இப்போ தமாக தலைவர் வந்துட்டு ஜிகே ஜி.கே.
ஜிகே வாசனே அதை போட்டு உடைச்சிருந்தாரு.
வாசன் சொல்லிருக்காரு. ஜி.கே. வாசன் வந்துட்டு போய் பேசியிருக்காரு. ஆக்சுவலாக ஜி.கே. வாசனை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணி கட்டமைக்கிறது ரொம்ப ஆர்வமாக இருக்காரு. ஏன்னா அவருக்கு வந்துட்டு ஆரம்பத்திலிருந்தே வந்துட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி ஒருங்கிணைக்கிற வேலைங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. அது கடந்த தேர்தலையா இருக்கட்டும், இந்த தேர்தலையா இருக்கட்டும், கடந்த முறையும் எப்படியாவது அதிமுக வந்துட்டு தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறத பெரும்பாடுபட்டாங்க. இந்த முறை வந்துட்டு அதற்கான வேலையை பார்த்துட்டு இருக்காரு அவரு. அப்போ பாமக கிட்ட இதில் என்ன பெரிய சிக்கல்னாக்கா, பாமக கிட்ட போய் பேச போறாங்கன்னா யார்கிட்ட பேச போறாங்க அப்படிங்கிற கேள்விதான் மிகப்பெரிய கேள்வியா இருக்கு.
அன்புமணி ராமதாஸ், ஏன்னா அவர் தானே ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காரு அதிமுக கூட்டணிக்கு.
நான் ஈஸி ஓகே, அதுதான் திமுகவை எதிர்க்கிறாரு. மேபி அப்பனா நம்ம அதிமுக கூட்டணி அப்படின்னு தான் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவருக்கு வேற ஆப்ஷன் கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் வந்துட்டு விஜய் தான். திரும்பவும் அன்புமணி ராமதாஸ் அந்த மிஸ்டேக்கை பண்ணுவாரா அப்படிங்கிறது எனக்கு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னா கடந்த தேர்தலில் வந்துட்டு அதிமுக கூட்டணி வேண்டாம், நான் பாஜக கூட்டணிக்கு போறேன்னு சொல்லிட்டு போயிட்டு நின்ற 10 தொகுதிகள்லையும் வாய்ப்பை இழந்துட்டு, ஏன் அவங்களுடைய செல்வாக்கு மிகுந்த தொகுதியான தருமபுரியிலையும் தோல்வி உற்றாங்க.
எம்பி எலெக்ஷன் சொல்றீங்க
சப்போஸ் அதிமுக கூட கூட்டணி வச்சிருந்தா 2-3 தொகுதிகளை வெற்றி பெற்றிருக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய அனுமானம். ஏன்னா நான் வந்துட்டு டேட்டா அடிப்படையில் சொல்கிறேன். ஏன்னா சேலத்தில் இல்லை வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தருமபுரியில் பார்த்தீங்கன்னா தருமபுரியில் வந்துட்டு பாமகவுக்கு ஒரு பெரிய கிரேட் சங்க் ஆஃப் ஓட்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட பாமகவுக்கும் சௌமியாவுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா எதிரில் போட்டியிட்ட திமுக வேட்பாளருக்கும் வாக்கு வித்தியாசம்ங்கிறது 30,000லேருந்து 50,000க்குள்ள தான் நினைக்கிறேன். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அதிமுக இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா 2.5 லட்சம் வாக்குகளை பெற்றிருந்தாங்க. அப்போ அந்த 2.5 லட்சமும் அந்த 4 லட்சமும் சேர்ந்து இருந்ததுனாக்கா பெரிய மார்ஜினில் சௌமியா வெற்றி பெற்றிருப்பாங்க. அப்படியே கெமிஸ்ட்ரி சேர்ந்தா அப்படியே கிடைக்குமான்னு வச்சுக்கிட்டாலும் கூட ஈஸியாக ஜெயிச்சிருப்பாங்க அப்படிங்கிறது என்னுடைய பார்வையாக இருக்குது. அப்போ அந்த இடத்துல ஒரு தப்பு பண்ணாங்க, ஒரு பிளண்டர் பண்ணாங்க. அப்போ அந்த தப்பை இந்த வாட்டி மேற்கொள்ள மாட்டாங்க. விஜய் கூட கூட்டணிக்கு போயிட்டு எல்லா தொகுதிகளையும் வெற்றி வாய்ப்பை இழக்க போகிறாங்களா, இல்லை அதிமுக கூட கூட்டணி வைக்க போகிறாங்களா அப்படிங்கிறது கேள்வியாக இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி யார்கிட்ட போய் பேசுவாங்க அப்படிங்கிற விவகாரத்துக்கு வருவோம். ஒரு பக்கம் பெரியவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ராமதாஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா தன்னுடைய போக்கெல்லாம் வந்துட்டு திமுகவுக்கு ஆதரவா அப்படியே காட்டிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா இது நாள் வரைக்கும் வந்துட்டு திமுக கடுமையாக விமர்சிச்சுக்கிட்டு இருந்த ஆள் வந்துட்டு இப்போ ஷட்டில் டவுன் பண்ணிருக்காரு. ஏன்னா ஒரு பக்கம் அன்புமணி ராமதாஸ் வந்துட்டு அதிமுக ஆதரவு எடுக்கிறதாலே ஒரு திமுக ஆதரவு எடுக்கிறாரோ ஆட்டோமேட்டிக்கா அப்படிங்கிற ஒரு புரிதல் தான் நமக்கு ஏற்படுது. அப்போ இந்த கட்சி யார் கையில் இருக்குங்கிறது ஒரு பெரிய டைலமால் இருக்கு.
அப்படின்னா வன்னியர் வாக்குகள் சிதறுமா, பிரியுமா?
வன்னியர் வாக்குகள் காலங்காலமாக சிதறிக்கிட்டு தான் இருக்கு. அவனுக்கு எங்க ஒன்னா போட்டாங்க?
இந்த முறை டோட்டலாவே சிதறுமா? இந்த பக்கம் பாதி பேர், இந்த பக்கம் பாதி பேர்.
இல்லை, அது எந்த சமூகமாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா வாக்குகள்ங்கிறது வந்து எல்லா கட்சிக்கும் பிரதானமாக போடுவாங்க, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. முதல்ல பாட்டாளி மக்கள் கட்சிக்கிட்ட தான் முதல்ல வன்னியர்கள் இருக்கிறாங்க, வன்னியர்கள் வாக்குகள் இருக்குது அப்படிங்கிறதே ஏற்றுக்கொள்ள முடியாத வாதம். ஏன்னா தமிழ்நாட்டினுடைய பெரும்பான்மை சமூகமாக பார்க்கப்படுகிற ஒரு சமூகம் வந்துட்டு அப்படி பாமகவுக்கு ஓட்டு போட்டிருந்தா அப்போ பாமக தனித்து நின்னப்ப வெறும் 23 லட்சம் வாக்குகள் தான் வாங்கினாங்க. அந்த சமூகத்துக்கு கிட்டத்தட்ட அவங்க கணக்குப்படி சொல்லணும்னா 2.5 கோடி பேர் இருக்கிறதா சொல்றாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கிட்டத்தட்ட 20% பாப்புலேஷன் ஆஃப் தமிழ்நாடு வந்துட்டு அந்த ஒரு சமூகம் தான் கான்ஸ்டிடியூட் பண்ணிருக்கு. 18 to 20% கண்டிப்பாக இருப்பாங்க அப்படிங்கிறதான் கடந்த கால டேட்டாக்கள் சொல்லுது. அப்போ அவ்வளோ பெரிய சமூகம் வந்துட்டு எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் அவுட் ஆகி தான் வாக்களிக்கிறாங்க. குறிப்பாக வந்து திமுகவுக்கு வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங் ஜோன், ஸ்ட்ராங் எட்ஜ் வந்துட்டு அந்த சமூக மக்கள்கிட்ட இருந்திருக்கு. அந்த வாக்குகளை வந்துட்டு மடைமாற்றம் செய்யறதுக்காக தான் எப்பயுமே வந்து திமுக எதிர்ப்புங்கிற யுக்தியை வந்துட்டு பாமக எப்பயுமே வந்துட்டு கையில் எடுப்பாங்க. ஆனால் சமீப காலங்களில் வந்துட்டு அந்த வாக்குகள் வந்துட்டு அதிமுகவுக்கு ஏற்கனவே அந்த ஆதரவு தளம் இருந்தாலும் கூட அந்த சமூக மக்கள்கிட்ட அது வந்துட்டு அந்த 10.5 அப்படிங்கிற ஒரு இனிஷியேஷன் வந்துட்டு எடப்பாடி எடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டில்ட் கிடைச்சிருக்கு அந்த பக்கம். அதிமுகவுக்கு வந்துட்டு நிறைய பேர் வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழலை வந்துட்டு நான் பார்க்குறேன். ஆக இதெல்லாம் தாண்டி பாமகவுக்குன்னு ஒரு கோர் ஓட்டு இருக்கு. அந்த கோர் தான் நம்ம டிபேட்டபிள். அது வந்து வன்னியர் ஓட்டு நம்ம எடுத்துக்கூடாது. வன்னியர்ல ஒரு பகுதியினர் வந்துட்டு வன்னியர் தாண்டி சில சமூகத்தாரும் பாமகவுக்கு ஓட்டு போடுவாங்க. ஆனால் பிரதானமாக 80 to 90% வந்துட்டு வன்னியர்கள் தான் ஓட்டு போடுறாங்க. அந்த 23 லட்சம் பேரோ அந்த 25 லட்சம் பேரோ யாருக்கு ஓட்டு போட போறாங்கன்றது அவங்களுக்கே குழப்பமா இருக்கும். இப்போ ஏன்னா இந்த ரெண்டு பேர்ல யார் தலைமை தாங்க போறாங்க? ஒரு பக்கம் அன்புமணி என்ன சொல்றாருனாக்கா, பாமக வந்துட்டு நான் தான் உரிமை கோர முடியும், எலெக்ஷன் கமிஷன் வந்து எனக்கு சிம்பிள் அதிகாரத்தை கொடுத்துருச்சு, நான் தான் வந்து சிம்பிள் அனௌன்ஸ் பண்ண முடியும், யாருக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. இப்போ எனக்கு என்ன டவுட்னாக்கா, அதிமுக யார்கிட்ட நகர்த்திக்கிட்டு இருக்கு, யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு, அதுவே எனக்கு கேள்வியா இருக்கு.
அது அன்புமணியாக தானே இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவர் தான் தொடர்ந்து இந்த பக்கம்
ஆதரவு பேசுறாரு. ஆனா அவங்களுக்குள்ள ஒரு குழப்பம் இருக்குல்ல. நாளைக்கு சப்போஸ் அவங்க ரெண்டு பேரும் சேர்றாங்கன்னா பிரச்சனை கிடையாது. சப்போஸ் சேரல, இந்த கட்சி வந்து ரெண்டு படுது, இல்லை வந்துட்டு யாருக்கு ஆதரவு, இப்போ அந்த இதுக்குள்ளே இருக்கிறதால தான் நமக்கு கன்ஃபியூஷனா இருக்கு, யார்கிட்ட பேசுறதுன்னு தெரியாம.
இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, அன்புமணி ராமதாஸ் கூட இருக்கக்கூடிய பெரும்பாலான தலைவர்கள் மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு வயசாயிருச்சு, அடுத்த கட்ட தலைவர் கட்சிக்கு வேணும், அப்போ அன்புமணி அந்த இடத்துல சரியாக இருப்பாங்க அப்படின்ட்டு 2ஆம் கட்ட, 3ஆம் கட்ட, 4ஆம் கட்ட தலைவர் பாமக தலைவர்களாக அன்புமணி பக்கம் இருக்காங்க. அப்படி பார்க்கும்பொழுது அன்புமணியை தான் பெரும்பாலான பாமக தலைவர்கள் ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது அப்போ அன்புமணியை தான் அதிமுக முன்னிலைப்படுத்தி இந்த பேச்சுவார்த்தைலாம் நடத்துவாங்கங்கிறது தானே யதார்த்தம்.
இல்லை அப்போ தாங்க ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா ராமதாஸ் அவர்கள் பக்கமும் 2 எம்எல்ஏ இருக்கிறாங்க, GK மணி இருக்கிறாரு.
ஆல்மோஸ்ட் அவருக்கு வயசாயிருச்சு, அவங்க ரொம்ப பழமையான ஆட்கள் தான் அவங்க கூட இருக்கிறாங்க.
ஆமா.
அதனால தான் கட்சி இன்னும் ஜெயிக்க முடியல, இன்னும் அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம கொண்டு போக முடியுங்கிற வாதங்களை ஆப்போசிட் டீம்ல இருக்கக்கூடிய இவங்களே அன்புமணியை முன்வைக்கிறார்ல.
இல்லை இல்லை அதனால இல்லை, அதாவது அந்த கட்சி வந்துட்டு அதனாலலாம் ஜெயிக்காமலாம் கிடையாது. அந்த கட்சியால் வந்து தனித்துலாம் எங்கேயும் வச்சுக்க முடியும்.
இல்லை, அன்புமணியோட ஸ்டேட்மெண்ட் இப்போ நீங்கள் வரிசையாக ஒரு மாதத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா, இன்னமும் அந்த பழைய ஆட்களை வச்சுக்கிட்டே இது பண்ணுங்க, கட்சி அடுத்த கட்ட கொண்டு போகணும்னு நீங்கள் நினைக்கலையா அப்படின்ட்டு மருத்துவர் ஐயா ராமதாஸ் ஐயா கூட இருக்கக்கூடிய அந்த 2 மூத்த தலைவர்களை தான் குறி வச்சு அன்புமணி பேசுறாரு. அது அவருடைய ஸ்டேட்மெண்ட் தான்.
அது ஓகே, அவருடைய ஸ்டேட்மெண்ட். அதான் நான் சொல்றேன் என்னன்னாக்கா, இவர் தான் தனித்து நின்னார் 2016 என்ன பேர் வச்சு என்ன வாசகம் வச்சு போனான்னு உங்களுக்கே தெரியும். ஒபாமாவினுடைய ஸ்டிக்கரை வந்து அப்படியே எடுத்து இன்னைக்கு விஜய் அவர்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமி
மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி.
தான் அன்னைக்கு அந்த வேலையை பார்த்தாரு. ஒபாமாவை பார்த்து காப்பி அடிச்சாரு. அப்ப என்ன போட்டாங்க, மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு போட்டாங்க. அப்ப அடுத்தடுத்து அந்த கட்சி போயிடுச்சா? அந்த கட்சி வந்து ஒரு வட்டத்துக்குள்ள அடைஞ்சிடுச்சு. அது சாதி கட்சிங்கிற ஒரு அடையாளம் அதுக்கு கொடுக்கப்பட்டுடுச்சுன்னு தாண்டி வந்துட்டு அவங்களும் அந்த மாதிரியான செயல்பாடுகளுக்குள்ள நகர்ந்துட்டாங்க. 2011க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய பொட்டன்ஷியாலிட்டிங்கிறது வந்துட்டு 5% வாக்குகள் தான். அப்போ அதை தாண்டி தான் அதால் சோபிக்க முடியாது. அப்போ பிஎம்கே கூட இருக்கக்கூடிய ஒரே ஒரு பாசிபிலிட்டி என்னன்னாக்கா அவங்க யாருக்கு போய் வலு சேர்க்க முடியும், எந்த கூட்டணிக்கு வலு சேர்க்க முடியும்?
அதிமுகவுக்கு வலு சேர்க்க முடியுமா?
இந்த தாராளமாக வலு சேர்க்க முடியும். நான் வலு சேர்க்க முடியும் எப்படி சொல்றேன்னா, இந்த ரெண்டு ஸ்பிளிட்
ஒருவேளை அன்புமணி அதிமுக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிச்சாருன்னா பெரும்பாலான பாமக தொண்டர்கள் அதிமுக கூட்டணி ஆதரிப்பாங்களா, அல்லது மருத்துவர் ஐயா ராமதாஸ் ஐயா பக்கத்துல நின்று திமுக கூட்டணி ஆதரிப்பாங்களா?
அதுதான் சொல்றேன். இப்போ அதுதான் பெரிய சிக்கல், இடியாப்ப சிக்கல். என்னன்னாக்கா
பெரும்பாலான பாமக தொண்டர்களுடைய நிலைப்பாடு எந்த பக்கம் சாயும்?
நமக்கு தெரியாது இல்லை, கிரவுண்ட்ல வந்துட்டு யாருக்கு ஆதரவு இருக்கு, அதாவது நிர்வாகிகளை வச்சு நம்ம தீர்மானிக்க முடியாது இல்லை, நிர்வாகிகளை வச்சு நம்ம ஒருபோதும் தீர்மானிக்க முடியாது.
இப்போ அதிமுகக்குள்ள இதே மாதிரி பிரச்சனைகள் வந்து வரும்போது, தினகரன் சசிகலா ops பிரச்சனை வரும்போது, இப்போ செங்கோட்டையன் பிரச்சனை வரைக்குமே பெரும்பாலான அதிமுக தொண்டர்கள் eps பக்கம் இருந்தாங்க, edappadi palanisamy தான் அப்படின்னு ஸ்டாண்ட் எடுத்தாங்கல்ல. இப்போ அதே மாதிரியான ஒரு சிக்கல் பாமக பொறுத்த வரைக்கும்
இல்லை, they proven by polling votes in 2024. என்னன்னாக்கா ஓட்டு போட்டு அவங்க நிரூபிச்சுட்டாங்க எடப்பாடி தான் எங்களுடைய தலைவர் அப்படிங்கிறத அவங்க நிரூபணமாக்கிட்டாங்க. அடுத்த கட்டத்துக்கு மற்ற எந்த தலைவர்களுமே போகிறதுக்கு முயற்சி பண்ணல அப்படின்னும் போது eps தலைவர்னு தெரிஞ்சு போச்சு நமக்கு. இந்த எலெக்ஷன் வந்தால் தான் நமக்கு தெரியும். சப்போஸ் இந்த கட்சி ரெண்டா ஸ்பிளிட் ஆச்சுன்னா சொல்றேன், மேபி அவங்க சேர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குல்ல, இன்னும் காலம் இருக்கு, 7-8 மாசம் இருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே உடன்படிக்கை ஏற்பட்டு அப்பாவும் மகனும் சேர்றதுக்கான நிறைய வாய்ப்பும் சூழல் இருக்கு. அப்படி சேர்ந்துட்டா
இந்த முயற்சியை பிஜேபி கையில் எடுத்திருக்குங்கிற தகவலும் இன்னைக்கு காலையிலேருந்து போயிட்டு இருக்கு.
சத்தியமா எடுப்பாங்க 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 எடுப்பாங்க, ரெண்டு பேரையும் சேர்ப்பதற்கான முயற்சி எடுப்பாங்க.
நான் பீகார் தேர்தல் அந்த வெற்றியை தொடர்ந்து தமிழ்நாட்டில் தேர்தலை ஜெயிச்சே ஆகணும்னு பிஜேபி தலைமை முடிவெடுத்ததாகவும் அதன் ஒரு
ஆமா, இல்ல பிஜேபி தலைமை தமிழக தேர்தல் மட்டும் கிடையாது, பிஜேபி பொறுத்த ஒரு கட்சினா அப்படிதானே எல்லா தேர்தலையும் ஜெயிக்கணும்.
yes correct. But Bihar election இப்போ நடந்து முடிஞ்சிருச்சு. அடுத்ததா தமிழ்நாட்டில் தேர்தல் நடக்க போகுதுன்னா அந்த தேர்தலை இன்னும் கூடுதல் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய இடத்துல பிஜேபி இருக்கு.
ஆமா, இன்னொரு பாயிண்ட் உங்களுக்கு சொல்றேன் நான்.
அதன் ஒரு விளைவாக தான் பிரிந்து இருக்கக்கூடிய ரெண்டா இருக்கக்கூடிய பாமகவை ஒன்று சேர்க்கக்கூடிய முயற்சியில பிஜேபி முழுசா களத்துல இறங்கியிருக்காங்க.
ஆமாமா, நிச்சயமா பிஜேபி மட்டும் செய்யாது, அதிமுகவும் வந்துட்டு பாமக ஒன்று சேர்க்க பார்க்கும். ஏன்னா பாமக வந்துட்டு ஒன்று சேர்ந்து அதிமுக கூட்டணிக்கு வந்தா மட்டும்தான் அதிமுகவுக்கு பலன். ஏன்னா இப்போ ஒரு 5% வாக்குகள் வந்துட்டு அதிமுக பக்கம் வருதுனாக்கா easily they can conquer in northern belt. Northern belt இருக்கக்கூடிய பல்வேறு தொகுதிகளை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. தருமபுரி சேலத்துல கொங்கு பெல்ட்ல வந்துட்டு பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இது மட்டும் இல்லாம கொங்கு பெல்ட்ல ஏற்கனவே வந்து அதிமுக வலுவா இருக்கு, பாஜகவும் அதிமுக கூட இருக்கு, பாமகவும் கூட இருக்குனாக்கா சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி அந்த ஜோன் எல்லாம் வந்து ஈஸியா வந்துட்டு அவங்க விக்டரியை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பும் சூழல் இருக்கு.
இதெல்லாம் பாமக பக்கம் இருக்கக்கூடிய, அப்படியே தமாக பக்கம் வரலாமே.
தமாக தனியா இருக்கு, அதை விட்டுருங்க. தமாகாவால வந்துட்டு பெருசா வாக்கு வங்கிலாம் கொடுக்க முடியாது. தமாக கிட்டலாம் வந்துட்டு வாக்கு இருக்கதா நான் பார்க்கல.
சரி, அப்ப தேமுதிக
ரொம்ப மைனர் ஓட்ஸ். தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் தேமுதிக வந்துட்டு நான் பார்க்கறது எப்படின்னாக்கா, ஆர்ஷா கூட இருக்கலாம், அது சொல்றது கழுத தெரிஞ்சு கட்டரம்பாச்சுன்னு ஒரு கதை சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி வந்து அந்த கட்சி எந்த உயரத்துல இருந்துச்சோ, நடிகர்கள் கட்சி வந்துட்டு ஒரு கொள்கையற்ற கட்சியா எந்தவித கொள்கை பிடிமானமும் இல்லாமல் இருந்தா என்ன மாதிரி ஆகுங்கிறதுக்கு ஒரு பெரிய உதாரணம் வந்துட்டு விஜயகாந்த் கட்சி.
ஆனா விஜயகாந்த் இறக்கும் பொழுது அப்படி ஒரு கூட்டம் அலைமோதுனுச்சுல.
ஆமா, அது மனிதர்களுக்கு வந்துட்டு கூட்டம் கூடுறது வந்துட்டு
அப்ப விஜயகாந்த் அப்படிங்கிற ஒரு தனி மனிதனுக்காக கூடுன கூட்டம் அது.
இல்ல, அரசியல் வேற, நல்ல மனிதன் என்பது வேற.
அதான் அதான் அதனால தான் நான் கேட்கிறேன், அரசியலை தாண்டி விஜயகாந்த் அப்படிங்கிற ஒரு தனி மனிதனுக்காக கூடிய கூட்டமான்னு கேட்கிறேன்.
ஆமா ஆமா. நீங்க இது எப்படி புரிஞ்சுக்கலாம்னாக்கா, அதே விஜயகாந்த் வந்துட்டு 2016 வந்துட்டு எலெக்ஷன்ஸ் ஃபேஸ் பண்றாரு. நான் வந்துட்டு கிங் மேக்கர் கிடையாது, I wanna be the king அப்படின்றார். நான் வந்துட்டு கிங் ஆகணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு மக்கள் நல கூட்டணியை கட்டமைக்கிறாங்க. 110 தொகுதிக்கு மேலே நினைக்கிறேன். கிட்டத்தட்ட சரிபாதி தொகுதிகளை வந்துட்டு தேமுதிக நிற்கிறாங்க. தேமுதிக பெற்ற வாக்கு சதவீதம் எவ்வளவு தெரியுமா? 2%, 1.5% 2% தான். மொத்தமாக அந்த கூட்டணி பெற்ற சதவீதமே 6% தான் மக்கள் நல கூட்டணி. அப்போ தேமுதிக எப்பயோ தேஞ்சு போச்சு. தேமுதிக வந்துட்டு ஊசலாடிக்கிட்டு இருக்கு. அவங்க ஏதோ ஒரு கூட்டணியில் போய் சேர்ந்தா கடைசியில், ஏன்னா இப்போ அதிமுக திமுக போன்ற கட்சிகள்லாம் வந்துட்டு எத்தனை ஓட்டு வித்தியாசத்தை ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஹெவி கான்டெஸ்ட்ல 500 ஓட்டு, 1000 ஓட்டு, 2000 ஓட்டு. அந்த 500 ஓட்டோ 1000 ஓட்டோ சப்போஸ் தேமுதிக வாக்காளர்களாக இருந்து அவங்க வந்துட்டு அது பலன் கொடுத்தா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு எல்லாரையும் சேர்த்துக்கொள்ள பார்ப்பாங்களே தவிர மற்றபடி தேமுதிக. பட் பாமக ஹேட் ரிசோர்ஸ். பாமக வந்துட்டு காலங்காலமாக ஒரு 5% வாக்குகளை வந்து இன்டாக்டாக கைக்குள்ள வச்சிருக்காங்க. எப்பயுமே அதை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி இருக்கு. அதிமுகவுடைய வாக்குகள் தான் வந்து பாமகவுக்கு போகிறது சிரமமாக இருந்திருக்கு. ஆனால் பாமக வாக்குகள் ஈஸியாக ADMK transfer ஆகக்கூடிய விஷயத்த நான் நிறைய இடங்களில் பார்த்துருக்கிறேன். அப்போ அது வந்து பாமக வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு கட்சியாக பார்ப்பாங்க. இவங்க எதுக்குனாக்கா பாமகவை தாண்டி தேமுதிக தமாகலாம் எதுக்குனாக்கா அந்த லைனப் காமிக்கிறதுக்காக. நான் சொன்னேன் தெரியுமா உங்களுக்கு, பெர்செப்ஷன் பேட்டில். எங்கள் பக்கமும் ஒரு 10 பேர் இருக்கிறாங்க, உங்கள் பக்கம் 10 பேர் இருக்கானா, என் பக்கம் 10 பேர் இருக்கான், நான் வர 2 பேரும் மோதிக்கலாம் வா. மக்கள் பார்க்கும்போது நினைப்பா, டேய் இங்கிட்ட ஒரு 10 கட்சி இருக்கு, அங்கிட்ட ஒரு 10 கட்சி இருக்கு, போடுறா ஓட்டு அப்படின்னு போடுவான் இல்லையா? இந்த கட்சிக்கு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அந்த கூட்டணிக்கு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு புள்ளிக்குள்ள நகர போவாங்க. ஏன்னா இன்னொரு பக்கம் விஜய் வந்துட்டு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவர் தலைமையில கூட்டணி ஆரம்பிக்க போறேன்னு சொல்றாரு. அப்ப அதையும் டேக்கிள் பண்ண வேண்டிய கட்டாயம் அதிமுக கூட்டணிக்கு இருக்கு. அப்ப அந்த பக்கம் யாரும் போகாம பார்த்துக்க வேண்டிய பொறுப்பும் வந்து அதிமுக இருக்கிறதால இதை முன்னாடியே பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
இப்போ என்னன்னா, போன வருஷமும் அதிமுக தலைமையில இதே மாதிரியான அணிகள் தான் இருந்தது. கிட்டத்தட்ட பெருசாக சேஞ்சஸ் எல்லாம் இல்லை இந்த முறை. இப்போ இந்த வருஷமும் அதே மாதிரியான கூட்டணிகள் தான் அப்படின்னா இது யாருக்கு ஸ்ட்ரென்த்து, யாருக்கு வீக்கு?
இது எப்படி பாக்குறது? நீங்க எந்த வருஷம் சொல்றீங்க? போன வருஷம்னா 21 கடந்த சட்டமன்ற தேர்தலில்.
கடந்த 2021 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில்
அப்ப நம்ம இப்படி புரிஞ்சுக்கலாமா? கடந்த சட்டமன்ற தேர்தல் வந்துட்டு அதிமுக 10 வருஷம் ஆட்சியில் இருந்து சந்திச்சாங்களா? இப்ப 5 ஆண்டுகள் வந்துட்டு திமுக ஆட்சியில் இருக்குதா? 10 ஆண்டுகள் வந்துட்டு ஆன்டி இன்கம்பன்சி அதிமுக மேல இருந்திருக்குமா? அப்ப இந்த 5 ஆண்டுகள் ஆன்டி இன்கம்பன்சி வந்துட்டு திமுக மேல இருக்குமா?
அப்ப திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் அதிமுகவுக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு.
ஆமா, ஈஸிலே கன்சாலிடேட் பண்றது.
அதனால் இந்த 2026 அதிமுக ஜெயிப்பதற்கான எல்லா விதமான சாத்தியக்கூறுகளும் இருக்கு. ஸோ edappadi palanisamy தான் சிஎம் அப்படியா?
edappadi palanisamy தான் சிஎம்னு சொல்றதுக்கு நான் முடிவு பண்ண முடியாது. எலெக்ஷன் கமிஷன் வந்துட்டு ஒரு தேர்தல் நடத்தி அந்த தேர்தலில் அறிவிப்பாங்க. அதற்கான வாய்ப்பும் சூழலும் அமையலாம்னு சொல்றேன். எப்படின்னாக்கா இந்த கூட்டணி இன்டாக்டா இருக்கு, சாத்தியக்கூறுகள் இருக்கு.
அதிகமான சாத்தியக்கூறுகள் இருக்கு edappadi palanisamy முதலமைச்சர் ஆவதற்கு.
ஆமா, 2 பேருக்குமே. அதாவது என்னன்னாக்கா இப்போ வந்துட்டு அவரும் ரேஸ்ல வந்துட்டு ஒரு 10 பேர் கூட இருக்காரு, இவரும் ரேஸ்ல 10 பேர் கூட இருக்காருனாக்கா ஈக்குவலா 2 பேர் ஸ்ட்ராங்கா தெரியுறாங்க பாக்குறதுக்கு மக்கள் பார்வையில் அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்கா எனக்கு திமுக பிடிக்கலப்பா, திமுக ஆட்சியில் வந்துட்டு எனக்கு அபிப்பிராயம் இல்லைப்பா அப்படின்னு ஒரு மாதிரி மன வருத்தத்துக்கு உட்பட்டவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ நீங்களே 10 ஆண்டுகள் அதிமுக ஆட்சியில் இருக்கிறீங்க, என்னதான் நலத்திட்டங்கள் கொடுத்தாலும் என்ன தோணுனாக்கா இதை செஞ்சிருக்கலாமே, அதை செஞ்சிருக்கலாமே, இந்த தப்பு நடந்துச்சு, அந்த தப்பு நடந்துச்சு, ஏன் வந்து நம்ம ஆட்சி மாற்றத்துக்கு நகரக்கூடாது அப்படிங்கிறது தானே. தமிழகத்துக்கு கொண்டு இந்த ஆட்சி மாற்றம் வந்து 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி மாறதுக்கு வந்து புதுசு கிடையாது. அப்போ அந்த புள்ளிக்கு நகர வேண்டிய கட்டாயம் இருக்கு. அப்போ தி டுக் ஆப்ஷன் ஒன்று இருக்குல்ல. அப்போ திமுக வேணாம் அப்படின்னாக்கா நான் தாவேக்காவுக்கு போறேன், இல்லை வந்து அதிமுக கூட்டணிக்கு போறேன், இல்லை நாம் தமிழருக்கு போறேன் அப்படின்னு யோசிக்கிறவங்க ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க பலமான கூட்டணியை கட்டமைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அட இவங்க தான் பலமான கூட்டணியா இருக்கிறாங்க, மாற்று சக்தி இவங்களால தான் வர முடியும், இவங்களால தான் ஜெயிக்க முடியும், நாம் தமிழர் தனியா நிக்குதுப்பா, தவெக தனியா நிக்குதுப்பா, அவங்களுக்கு ஓட்டு போட்டா வேஸ்ட்டுப்பா, திருப்ப திமுக வந்துருப்பா அப்படின்னு அதிமுக போட்டுருவான்ல. அந்த பெர்செப்ஷன் எப்படி உருவாகும்ல?
இப்ப நான் இதை எப்படி புரிஞ்சுக்கலாமா? 2021 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் எப்படி அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணியும் திமுக தலைமையில் ஒரு கூட்டணியும் அமைஞ்சதோ அதே தான் 2026 தேர்தலையும் திமுக தலைமையிலையும் அதே அணிகள், அதிமுக தலைமையிலையும் அதே அணிகள். அப்போ திமுக மீதான அந்த எதிர்ப்பு ஓட்டுகள் இருக்குல்ல, அதுதான் அதிமுகவுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தியா இந்த தடவை உருமாறி இருக்கு. அப்படிதான் பார்க்கணுமா?
நான் அப்படி பார்க்கல. அது ஒரு பக்கம் ஃபேக்டரு. ரெண்டாவது விஜய் வந்து ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணுவார்னு நினைக்கிறேன். சப்போஸ்
விஜய் தனியா நின்னாருன்னா ஓட்டை தானே பிரிப்பாரு.
இல்ல விஜய் வந்துட்டு தனக்கு தெரியாமலே வந்துட்டு அதிமுகவுக்கு வந்துட்டு ஒரு பெரிய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. விஜய் என்ன நினைக்கிறாருனாக்கா அதிமுக is no more அப்படின்னு. நோ மோர் நினைக்காட்டியும் கூட அப்படி ஒரு பிம்பத்தை நம்ம கட்டமைச்சோம்னாக்கா நமக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி, மக்கள் வந்து பெருவாரியா ஓட்டு போட்டுருவாங்க நமக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அவருக்கு விதைக்கப்பட்டிருக்கு.
அப்ப இதனால திமுக ஓட்டுகள் தான் பிரியுமா?
திமுக வந்து அவர் டீபாப்புலரைஸ் பண்றாரு, அதிமுகவை டச்சே பண்ண மாட்டாரு.
ஓகே,
நீங்க இப்படி புரிஞ்சுக்கலாமா என்னன்னாக்கா, ஒரு நாட்டை வந்துட்டு 32 வருஷம் 31 வருஷம் ஆட்சி செஞ்சிருக்கக்கூடிய ஒரு கட்சி வெறும் 20 வருஷம் தான் கிட்டத்தட்ட வந்து எனக்கு தெரிஞ்சு 18 முதல் 20 வருஷம் தான் வந்துட்டு திமுக வந்து ஆட்சி செஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்ப அந்த கட்சியை விட இந்த கட்சி அதிகமாக ஆட்சி செஞ்சிருக்கு. அப்ப அதிமுகவில் பல்வேறு குளறுபடிகள் இருக்கு, அதிமுக மேல பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கு. அதையெல்லாம் அவர் முன்வைக்காம வெறும் திமுக மட்டும் டீபாப்புலரைஸ் பண்றாருல. அப்ப அது யாருக்கு சாதகமா போய் முடியும்?
அதிமுக சாதகமா.
அதிமுகவை விமர்சிக்கிறதுக்கு எவ்வளவு விஷயம் இருக்கு, அதிமுக மீது எவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கு, அதிமுக மீது எவ்வளவு பிரச்சாரம் பண்றதுக்கான எவ்வளவு விஷயங்கள் இருக்கு.
அப்ப விஜய் தனக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அல்லது விஜய் யதார்த்தமா அரசியலுக்காக முன்வைக்கக்கூடிய ஒரு ஸ்டெப்பு கூட அதிமுகவுக்கு சாதகமா வந்து முடியுது, திமுகவுக்கு எதிர்ப்பா வந்து முடியுது.
ஆமா, அவரு இப்படி மக்கள் எடுத்துக்கிட்டாங்கன்னா பரவாயில்லப்பா, விஜய் வந்துட்டு அதிமுக சீண்டவே மாட்டுறாருப்பா, அவ்வளவுதான்ப்பா, விஜய் சொல்லிட்டாரு அதிமுக கிடையாதுப்பா அப்படின்னு மக்கள் எடுத்துப்பாங்களா? அப்படி எடுத்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
No no no,
ஏன்னா நீங்க இப்படி யோசிச்சு பாருங்களேன். சரி, அதிமுக பொதுமக்கள் மத்தியில செல்வாக்கு எழுந்துருச்சுன்னு கூட வச்சுக்கலாம். ஆனா கரவேட்டி கட்டின ஒரு 54 வருஷமா கரவேட்டி திரும்ப திரும்ப கட்டிக்கிட்டு இருக்கிறவன் ஜஸ்ட் லைக் that அவுத்து போட்டு அன்றாயிரம் போய் வேற கரவேட்டி எடுத்து கட்டிப்பானா? ஒரு வருஷத்துல இப்படி கட்டிப்பானா? கட்டிக்க மாட்டான் இல்லையா? அப்ப அந்த கரவேட்டி கட்டின ஆளுங்களை மாத்துறது ரொம்ப ரொம்ப கடினம் இல்லையா?
இது கரெக்டு. ஆனா விஜய்க்கு கிட்டத்தட்ட 1 கோடி வாக்காளர்கள் இருக்காங்க, 1 கோடி தொண்டர்கள் வாக்காளர்களா மாறிட்டாங்க அப்படின்னா தவெக தரப்புல சொல்லப்படுது.
இல்ல நான் இந்த
இது இந்த 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலை எப்படி தீர்மானிக்கும்? அதிமுக பக்கம் பேலன்ஸ் பண்ணுமா, திமுக பக்கம் பேலன்ஸ் பண்ணுமா, அல்லது விஜய் தன்னுடைய தவெக ஜெயிப்பதற்கான விஷயங்களுக்கு முன்னிறுத்துமா?
இல்லை, நான் எப்படி இதை புரிஞ்சுக்கிறேன்னாக்கா, தவெக வந்துட்டு யாருடைய ஓட்ஸ் வந்து ஸ்பிளிட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து ப்ரிடாமினண்ட்டாக அடிப்படை போகிறது திமுகவோ அப்படிங்கிற ஒரு அனுமானம் எனக்கு. நான் வந்துட்டு எனக்கு உள்நோக்கம்லாம் கிடையாது.
காரணம்
என்னன்னா, நான் வந்து ஒரு அரசியலாக அதை அணுகி அலசி பார்க்குறப்ப இன்னைக்கு தாவேக்காவில் இருக்கக்கூடிய இளைஞர்களை வந்துட்டு நீங்கள் ஒரு 100 பேரை கூப்பிட்டு கடந்த முறை தேர்தலில் நீங்கள் யாருக்கு ஓட்டு போட்டீங்க அப்படின்னு சும்மா ஒரு பேச்சுக்கு கேட்டு பாருங்க. எனக்கு என்னுடைய கணிப்பு வந்து 8 out of 10 வந்து dmk தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க எல்லாருமே வந்துட்டு எந்த புள்ளியில் வந்துட்டு dmk ஓட் பண்ணியிருக்கிறாங்கனாக்கா, ADMK வந்துட்டு அந்த அம்மையார் வந்து இறந்துட்டாங்க, இவர் வந்துட்டு not a potential leader அப்படிங்கிற ஒரு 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 நிறுவனத்துக்கான முயற்சி வந்து திமுக எடுத்தது. யாருன்னாக்கா edappadi palanisamy அவர்கள். அதை வந்து இந்த இளைஞர்கள் வந்து அப்பட்டமாக நம்பினாங்க. அப்போ அவங்க எந்த புள்ளிக்கு நகர்றாங்கனாக்கா, அப்போ 10 ஆண்டுகள் அதிமுக ஆட்சியில் இருக்கு, அப்போ நம்ம திமுக ஓட்டு போட்டுருவோம், திமுக பிஜேபி எதிர்ப்பை வந்து வலுவாக முன்னிறுத்துறாங்க. அப்போ அந்த புள்ளியில இவங்க அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி வச்சிடுச்சு. அப்போ இளைஞர்கள் பூரா வந்துட்டு இந்த பொலிட்டிசைஸ் ஆகாத கூட்டம்னு ஒன்று சொல்றேன் தெரியுமா, அந்த பொலிட்டிசைஸ் ஆகாத கூட்டம் பூரா கடந்த தேர்தலில் வந்து திமுக ஓட்டு போட்டிருக்காங்க. அவன் பூரா இப்போ வந்து இங்கே ஷிஃப்ட் ஆயிட்டான், tvk shift ஆயிட்டான். அங்கேயே ஒரு மேஜர் டென்ட் விழுது பார்த்தீங்களா. இங்கே ரெண்டாவது வந்துட்டு சிறுபான்மையினர் ஓட்டில் வந்துட்டு விஜய் வந்து பெருசாக கை வைக்கிறார். நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக பாஜக கூட அதிமுக வந்து பாஜக கூட கூட்டணி இருக்குன்னு சொன்னாலே சிறுபான்மையினர் ஓட்டு வந்துட்டு அங்கே ரெடியூஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த ஃபியூ பர்சன்ட் ஓட்ஸ் விழும். அதாவது அதிமுகவில் காலங்காலமாக பயணிக்கக்கூடிய ஆட்கள் வந்து ஓட்டு போடுவாங்களே தவிர, இந்த ஜென்ரலாக இருக்கக்கூடிய மக்களோ இல்லை அந்த சிறுபான்மையினர் மக்கள், அது கிறிஸ்டியானிட்டியாக இருக்கட்டும் இல்லை முஸ்லீம்லாம் இருக்கட்டும், அவங்க யாரும் வந்துட்டு அதிமுக பக்கம் நகர போகிறது கிடையாது. அது அதிமுக மேலே இருக்கக்கூடிய வெறுப்பு கிடையாது, பிஜேபி எதிர்ப்பு மனநிலை. அதிமுக அவங்களுக்கு தெரியும் அதிமுக வந்துட்டு என்ன மாதிரியான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்க விலக போறாங்க. இந்த இடத்துல தான் கன்சாலிடேட் பண்ணி காலங்காலமாக வாங்கிட்டு இருந்துச்சு இல்லை திமுக ஈஸியா. அப்போ அந்த இடத்துல ஒரு ஸ்பிளிட்டை ஏற்படுத்துறாரா விஜய்? விஜய் எந்த புள்ளியில் ஸ்பிளிட் ஏற்படுத்துறாருனாக்கா, நான் வந்துட்டு பிஜேபி வலுவாக எதிர்க்கிறேன் அப்படின்னு ஒரு முழக்கத்தை எடுத்துக்கிட்டு வராரு. அந்த புள்ளியில இந்த யங் இஸ்லாமியர்கள்லாம் இருக்காங்க தெரியுமா, கிறிஸ்டியானிட்டி யங் சிறுபான்மையினர் மக்கள்லாம் இருக்காங்க தெரியுமா, இந்த 40 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள்லாம் இருக்காங்க தெரியுமா, அவங்களாம் பிளண்டா நான் விஜய்க்கு போடுவேன் அப்படின்றாங்க. அவங்க வந்துட்டு ஒரு கட்சி, எந்த கட்சி வந்து சித்தாந்த ரீதியாக வலிமையாக இருக்குது, திமுக வலிமையாக இருக்கா, தவெக வலிமையாக இருக்கா, அந்த இடத்துல நகர விரும்பல. அவங்க விஜய் வந்திருக்காரு, விஜய் எனக்கு பிடிக்கும், காலங்காலமாக திமுக ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம், அவ பிஜேபி இவரும் எதிர்க்கிறாரு, தவெக ஓட்டு போடுவோம் அப்படிங்கிற அந்த புள்ளி அங்கே ஒரு டென்ட் டேமேஜ் ஏற்படுத்துறாங்க. நான் கட்டாயம் சொல்லியிருப்பேன், தவெக வராமல் போயிருந்தால் பெண்களுடைய செல்வாக்கும் வாக்கும் வந்துட்டு பெருவாரியா யாருக்கு போயிருக்கும்னாக்கா திமுகவுக்கு தான் போயிருக்கும். ஏன்னு சொல்லுங்க?
மாசம் 1000 ரூபாய் இலவச பஸ்ஸு.
மாசம் 1000 ரூபாய் மட்டும் கிடையாது, மாசம் 1000 ரூபாய் கிடையாது. மகளிர் விடியல் பேருந்து 1000 ரூபாய், பெண்களுக்கான உதவித்தொகை, அதாவது கல்லூரி படிக்கக்கூடிய பெண்களுக்கான உதவித்தொகை, இப்படி வந்து பெண்கள் சார்ந்த பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க.
இது ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக பல்வேறு மாணவிகளை படிக்க வச்சிருக்காங்க, மாணவர்களை படிக்க வச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம். இந்த எல்லா இம்பாக்டும் சொசைட்டியில் இருக்க தான் செய்யுது. நம்ம போகிற போக்கில் அப்படியே எந்த அளவுக்கு வந்துட்டு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கோ அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு கட்சிக்கு வந்துட்டு ஆதரவான மனநிலையும் இருக்குமா, அதை ஏற்படுத்தி வச்சிருக்குமா ஒரு கட்சி, ஒரு அரசாங்கம் ஏற்படுத்தி வச்சிருக்குமா, அது இருந்துச்சா? இப்போ சப்போஸ் தவெக வராமல் போயிருந்தா எப்பயுமே அதிமுக வாங்கக்கூடிய அந்த உமன் ஓட்ஸ் இருக்குல்ல, அந்த அம்மையார் வந்து ஒரு பெண் ஆளுமை அப்படிங்கிற காரணத்தாலே அந்த கிரேஸின் அடிப்படையிலே பெண்கள் வந்துட்டு எப்பொழுதுமே அந்த அம்மாவுக்கு ஓட்டு போட்டு கடந்து போவாங்க. மேஜர் சங்க் ஆஃப் உமன் ஓட்ஸுங்கிறது வந்துட்டு அந்த அம்மாவுக்கு விழும். இப்போ உதாரணத்துக்கு 40% பெண்கள் வந்துட்டு திமுக வாக்களிச்சாங்க, 50 முதல் 60% பெண்கள் வந்துட்டு யாருக்கு வாக்களிப்பாங்கனாக்கா அதிமுக வாக்களிப்பாங்க.
அதிமுகவுக்கு, ஜெயலலிதாவுக்காக.
ஆனால் அந்த ஷிஃப்ட் வந்து இந்த 5 வருஷத்துல வேறையா மாறி இருக்கு, திமுக பக்கம் மாறுச்சு. அதை வந்து இவர் திருப்பி காலி பண்றாரு. யாருனாக்கா விஜய் காலி பண்றாரு. இப்போ விஜய் வந்த உடனே இந்த பெண்கள் என்ன பண்றாங்கனாக்கா, புதுசா ஒருத்தர் வரணுமே, பெண்களுக்கு வந்து இலகுன மனசு இருக்கும்ல, யாருக்குன்னா வாய்ப்பு கொடுப்பாங்க. விஜயகாந்த் வந்தப்ப விஜயகாந்துக்கு போடுவோம், விஜய் வந்தாருன்னா விஜய்க்கு போடுவோம். அவங்களுக்கு வந்து இந்த திட்டங்கள்லாம் தாண்டி இப்போ விஜய் ஒருத்தர் வந்துட்டார் அப்படின்னு திமுக மீதான வெறுப்பை வந்து அவர் விதைக்கிறார் இல்லையா? திமுக மீதான வெறுப்பு மீன்ஸ் அவர் வந்து திமுக வந்துட்டு சரியில்லை அப்படிங்கிற ஒரு டீபாப்புலரைசிங் அரசியலை பண்ணிட்டே இருக்காரு, திமுக தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே இருக்காரு. அப்போ அதை பார்க்கக்கூடிய ஆட்கள் உமன் சேஃப்டி இந்த விஷயத்தெல்லாம் பேச பேச திமுக கிடைக்க வேண்டிய அந்த பெண் வாக்குகளையும் பறிக்கிறார். இந்த இடத்துல அதிமுக பேலன்ஸ் ஆகி போயிடுது.
ஓகே. என்னதான் திமுக எதிர்ப்பு அலைகள் இருந்தாலும் விஜயோடைய செயல்பாடுகள், அரசியல் களத்தோட அதிரடி நடவடிக்கையின் மூலமா விஜய் எடப்பாடி பழனிசாமியை ஜெயிக்க வச்சுடுவார், எடப்பாடி பழனிசாமியை தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆக்கி விட்டுருவாரு அப்படின்னு தான் இதோட கன்க்ளூஷனாக புரிஞ்சுக்கணும்.
இதுல என்னுடைய கன்க்ளூஷன் அப்படி சொல்ல, என்னுடைய அசம்ஷன் வந்து இதுவா இருக்கு. அவர் வந்துட்டு திமுகவுக்கு இருந்த ஈஸியான வாய்ப்புகள் நிறைய இடங்கள்ல தட்டி பறிக்கிறாரோங்கிறது எனக்கு தோணுது. ஆனா மக்கள் தான் முடிவு பண்ணுவாங்க. மேபி அதிமுகவுக்கு வாக்களிக்கக்கூடிய மக்களே கூட விஜய் வந்துட்டு ஆல்டர்னேட்டிவ் நினைச்சு கூட அங்க போறதுக்கான வாய்ப்பும் சூழலும் இருக்கு. அப்படியான சிந்தனைக்கு உட்பட்டவர்களும் இருப்பாங்க. ஆக இவங்க விஜய் வந்துட்டு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த போறாரு. அந்த குழப்பம் என்னங்கிறது எனக்கே புரியல. நான் ஒரு அனுமானத்துக்குள்ள போறேன். அந்த அனுமானம் இப்படியாகத்தான் எனக்கு வந்துட்டு மனசுல வந்து ஒரு உந்துதலை ஏற்படுத்துது, ஒரு கருத்துருவாக்கத்தை ஏற்படுத்துது. அந்த கருத்துருவாக்கத்தை நான் உங்ககிட்ட சொல்றேன். அப்ப இது ஒரு பேசிஸா எடுத்து போனோம். அப்ப விஜய் வந்துட்டு சில டேமேஜஸை ஏற்படுத்துறாரு அப்படின்னும் பொழுது திமுக ஒரு பக்கம் கூட்டணி, அதிமுக ஒரு கூட்டணி அப்படின்னும் பொழுது இதுல இந்த ரெண்டு கூட்டணியும் வலுவா இருந்ததுனாக்கா இந்த பெர்செப்ஷன்லேயே வந்து ADMK விசஸ் dmk ன்னு ஆயிடும். அப்ப இந்த 5 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சிக்கு அப்புறம் திமுக சப்போஸ் பெட்டரா பர்ஃபார்ம் பண்ணுச்சுனாக்கா திமுக ஆரோக்கியமான விஷயம். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன்னாக்கா மேபி மெஜாரிட்டி கிடைக்காம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஏதாவது ஒரு கட்சிக்கு. இப்போ சப்போஸ் திமுக கூட்டணியே ஆட்சி அமைக்கிறாங்க அப்படின்னா கூட மெஜாரிட்டி கிடைக்காம போகலாம் இல்லையா, 117 சீட் கிடைக்காம போகலாம் இல்லையா, அப்படிக்கான எல்லா சூழலையும் வாய்ப்பு இருக்குது. அதாவது நான் இத்தனை ஆண்டு காலம் அரசியலை பார்த்துருக்கிறேன், நிறைய எலெக்ஷன் நான் பிறந்ததுலேருந்து சொல்கிறேன். நான் பிறந்தது எனக்கு கருத்து தெரிஞ்சதுலேருந்து ஒரு 2006லேருந்து வச்சுக்கோங்களேன், நான் சின்ன பையனாக இருக்கும்போது வந்து எலெக்ஷன்ஸை பார்த்துட்டு இருக்கேன். இப்படின்னு ஒரு மிஸ்டியான எலெக்ஷன் நான் பார்த்ததே கிடையாது. என்ன ரிசல்ட்டுன்னு தெரில. ஆக என்னை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டிங்கனாக்கா I can go for 50-50, ADMK 50, DMK 50, TVK can play a major role அப்படிங்கிறதா என்னுடைய பார்வையாக இருக்குது.
நிறைய விஷயங்கள் நம்ம அலசி ஆராய்ஞ்சிருக்கோம். அந்த கூட்டணியில் இருக்கக்கூடியது, விஜயோட செயல்பாடுகள், விஜயோட வருகையினால பெண்களுடைய மனநிலை, இந்த தேர்தல் எப்படி இருக்க போகுது அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு கன்க்ளூஷன் நம்மளே வந்துட்டோம்.
நிறைய விஷயம் நம்ம பேசிட்டோம், மக்கள்கிட்ட எடுத்து வச்சிருக்கோம், மக்கள் முடிவு பண்ணிக்கட்டும். நிறைய விஷயம் நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டோம். மிக்க நன்றி.
நன்றி.